வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் பெரியம்மன் கோவில் தெருவில் தச்சநல்லூர் இல்லத்து பிள்ளைமார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன் ஸ்ரீ சுடலைமாட சுவாமி திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஒன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று காலை ஏழு மணிக்கு ஸ்ரீ வைகுண்டம் தோழப்பன் பண்ணை அருள்மிகு ஸ்ரீ பொய்சொல்லா மெய்யர் சாஸ்தா கோவிலிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல், காலை எட்டு முப்பது மணிக்கு ஸ்ரீ சந்திமரித்தம்மன் கோவிலிலிருந்து பால்குடம் மற்றும் தீர்த்தக்குடம் எடுத்து வருதல் நிகழ்ச்சியும், காலை பத்து மணிக்கு மேல் கணபதி ஹோமம், ருத்ர ஹோமம், சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், கும்பமேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் மதிய கொடை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இரவு ஏழு மணிக்கு ஊர் சுற்றி வருதல் நிகழ்ச்சியும், இரவு பன்னிரண்டு மணிக்கு சாமக்கொடையும், இரவு ஒரு மணிக்கு படப்பு அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தச்சநல்லூர் பெரியம்மன் கோவில் தெரு கொடை விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
கண்விழித்தால் பகவதியார், கண்விழித்தால் பகவதியார் கண்விழித்து பார்க்கிறார்.
பார்க்கிறாள்.
ஆகா, நம்மளுடைய அடைத்திருக்கும் அடகதவை தட்டுவது யார் என்று தெரியவில்லை என்று அம்மை பகவதியானவள் என்ன நினைக்கிறார்?
தெரியவில்லை.
கள்ளனார் இருந்தா கள்ள.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.